மறுமணத்திற்குண்டான வரனை புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் அறிமுகப்படுத்துகிறது. எம் மகாலட்சுமி, ராணிப்பேட்டையை சேர்ந்தவர். இவர் மறுமணம் முறைப்படி விவாகரத்து பெற்றவர். பதிமூணாம் தேதி பதினோராவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருடம் பிறந்திருக்கிறார். வயது நாற்பத்தி நான்கு. இவர் மகரம் ராசி, உத்திராட நட்சத்திரம், மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறார். படிப்பு குறை குறைவா குறைந்த படிப்பை படித்திருக்கிறார். இவருக்கு கவரநாயுடு இனம் சார்ந்த ஒழுக்கமான, எவ்விதமான தீய பழக்கங்களும் இல்லாத, நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மணமகன் தேவை என்கிறார். இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவரது மறுமணம் நல்ல முறையில் நடந்து முடிக்க புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் வாழ்த்துகிறது. இவரை பற்றி மேலும் விவரங்களுக்கு எங்களது அலுவலக எண் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி எண்பத்தி ஐந்து என்ற எங்களது அலுவலக எண்ணை அணுகி பெற்றுக்கொள்ளலாம்.